நான் பேசிய கருத்துக்களுக்கு எதிராக தமிழ்நாட்டில் இருக்கிற பாஜகவின் ஏஜென்ட்டுகள் நிறைய பேர் எனக்கு எதிர் எதிர்வினை ஆற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். ராஜ்பவனில் இருக்கிற ஏஜென்ட் மட்டும் இன்னும் பேசலை, ஏன்னு தெரியல. அவரும் பேசினார்னா வந்து அது பூரணமாகிவிடும். சில ஆதீனகர்த்தாக்களும் பேசியிருக்கிறாங்க. என்னுடைய பணிவான வேண்டுகோள், இது மக்களாட்சி. கோடிக்கணக்கான மக்கள் வாக்களித்து தேர்வு செய்து எங்களை மக்களவைக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அந்த மக்களவையில் என்ன குறியீடு இருக்க வேண்டும், அந்த மக்களவை எப்படி நடக்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் மக்கள் பிரதிநிதிகளாகிய நாங்கள் பேசிக்கொள்வோம். இதில் மடத்தின் தலைவர்கள் பேசுவதற்கு அநேகமாக ஒன்றுமில்லை. கடந்த நாற்பது ஆண்டுகளாக அயோத்தி என்ற ஒரு சொல்லின் மீது நின்று அதனுடைய வரலாற்றை பண்பாட்டு வெளியில் மீண்டும் மீண்டும் அவர்கள் கட்டமைத்த கோட்டை மீது நின்றுதான் அரசியலை கொண்டு செலுத்தினார்கள். ஆனால் இன்றைக்கு நீங்கள் பார்த்திருப்பீர்கள், நடந்து முடிந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் அது குடியரசுத் தலைவருடைய உரையானாலும் சரி, பிரதமருடைய உரையானாலும் சரி, அயோத்தி என்ற சொல்லே கிடையாது. எந்த கத்தியால் அவர்கள் நாற்பது ஆண்டுகள் இந்தியாவினுடைய ஒற்றுமையை, இந்திய மக்களினுடைய ஒருமித்த உணர்வை மீண்டும் மீண்டும் குத்தி கிழித்தார்களோ அந்த கத்தியை உருகி இந்தியாவின் பலமிக்க வாளாக அந்த கத்தியை இன்றைக்கு இந்திய மக்கள் உயர்த்தி பிடித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது சாமானிய விஷயம் அல்ல. போய்கொண்டே இருக்கிற, மாறிக்கொண்டே இருக்கிற, தன்னை மாற்ற தயாராகி கொண்டே இருக்கிற ஒரு மனிதன் ஒருபோதும் துருப்பிடிக்க மாட்டான், தேங்க மாட்டான், பழமையாக மாட்டான், கடந்த காலத்தின் பிரதிநிதியாக இருக்கவே மாட்டான் என்பதற்கு தமிழ்ச்செல்வனை விட ஒரு சிறந்த உதாரணம் வேறு யாரும் இல்லை. காவல் கோட்டம் எழுதியது பொழுது என்னை அவர் கிண்டலடித்ததுக்கு இணையாக யாரும் அடிச்சுக்க மாட்டாங்க. வாழ்க்கை அதற்கு கொடுத்த தண்டனை தான் இவ்வளவு பெரிய புத்தகத்தை அவரை எழுத வைத்தது. எல்லா கணக்கும் நேர் செய்யப்பட வேண்டும் இலக்கிய உலகத்தில். இவ்வளவு பெரிய புத்தகம் நீயே எழுதுனீங்களா, வா, பலாப்பழம் எல்லார் கையிலும் இருக்கிறது மகனே. தோழர் தமிழ்ச்செல்வன் அவருடைய படைப்புகள் குறித்த இந்த கருத்தரங்கள் வாழ்த்துரை வழங்க தோழர்கள் அழைத்திருக்கிறார்கள். அதற்கு முன்னதாக தமுஎகசவினுடைய பொன்விழாவை முன்னிட்டு அதற்கான லட்சினையை வெளியிடுகிற வாய்ப்பை இங்கே தோழர்கள் வழங்கினார்கள். நாம் அனைவரும் இணைந்து அந்த லட்சினையை வெளியிட்டிருக்கின்றோம். பொன்விழா கொண்டாட்டத்தை துவங்க இருக்கிற இந்த அமைப்பு பாரதி துவங்கி இந்த நெடும் பயணத்தில் நம்முடைய முன்னத்தியர்கள் அனைவருக்கும் நமது வணக்கத்தையும், அதே நேரத்தில் அவருடைய படைப்புகளை மீண்டும் மீண்டும் வாசித்து பெற்றிருக்கின்ற தீரத்தையும் உரத்தையும் நாம் நமக்குள்ளே பகிர்ந்து கொள்ளுகிற தொடர் நிகழ்வுகளை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த லட்சினையிலே இருக்கிற மூன்று சொற்களும் மிக முக்கியமானது. படைப்பு, பண்பாடு, கருத்துரிமை. இந்த மூன்று சொற்களும் இந்த மூன்று சொற்களையும் தான் வெவ்வேறு வகைகளில் சொல்லிக்கொண்டே இந்த ஐம்பது ஆண்டுகள் thamuekasa பயணி பயணித்திருக்கிறது. இந்த மூன்று சொற்களும் மூன்று சொற்களின் வழியாகத்தான் thamuekasaவினுடைய இந்த ஐம்பது ஆண்டு கால பயணமும் இருந்திருக்கிறது. தொடர்ச்சியாக பண்பாட்டு வெளியில் எவ்வளவு கூர்மையாக நாம் பேசி கொண்டிருக்கிறோமோ, இன்றைக்கு நம்ம எல்லோருக்குமே தெரிந்த விஷயம்தான், இந்துத்துவவாதிகளினுடைய ஒரு பெரும் செயல்பாட்டு களமாக பண்பாட்டு வெளி இருக்கிறது. அதே நேரத்தில் அவர்களுக்கு எதிரான வலிமையாக வினையாற்றுகிற செயல்பாட்டு களமாகவும் பண்பாட்டு வெளி இந்திய முற்போக்காளர்களால் காப்பாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதுதான் மிகத்தா மகத்தான நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் அளிக்கிற விஷயம். இந்திய அரசியல் சூழலை கடந்த ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளாக எந்த ஒரு சொல்லை வைத்து அவர்கள் ஆட்டி படைத்தார்களோ அந்த சொல்லை இந்த நாடாளுமன்றத்தில் உச்சரிக்கவே முடியாத இடத்திற்கு அவர்கள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். அந்த சொல்லின் பெயர் அயோத்தி. கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக, கடந்த நாற்பது ஆண்டுகளாக அயோத்தி என்ற ஒரு சொல்லின் மீது நின்று அதனுடைய வரலாற்றை பண்பாட்டு வெளியில் மீண்டும் மீண்டும் அதை அவர்கள் கட்டமைத்த கோட்டை மீது நின்றுதான் அரசியலை கொண்டு செலுத்தினார்கள். ஆனால் இன்றைக்கு நீங்கள் பார்த்திருப்பீர்கள், நடந்து முடிந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் அது குடியரசுத் தலைவருடைய உரையானாலும் சரி, பிரதமருடைய உரையானாலும் சரி, அயோத்தி என்ற சொல்லே கிடையாது. எந்த கத்தியால் அவர்கள் நாற்பது ஆண்டுகள் இந்தியாவினுடைய ஒற்றுமையை, இந்திய மக்களினுடைய ஒருமித்த உணர்வை மீண்டும் மீண்டும் குத்தி கிழித்தார்களோ அந்த கத்தியை உருகி இந்தியாவின் பலமா பலமிக்க வாளாக அந்த கத்தியை இன்றைக்கு இந்திய மக்கள் உயர்த்தி பிடித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது சாமானிய விஷயம் அல்ல. ரொம்ப ஆச்சரியமான விஷயம். நீங்கள் வந்து அயோத்தி மட்டுமல்ல, அயோத்தியிலே வந்து அவர்கள் தோல்வி அடைந்தது மட்டுமல்ல, சித்திரக்கூடத்திலும் அவர்கள் தோல்வி அடைந்திருக்கிறார்கள். ராமகதையை படித்தவர்களுக்கு தெரியும், அயோத்தி ராமன் பிறந்த இடம் என்றால் சித்திரக்கூடம்தான் ராமன் வனவாசம் செய்த இடம். இந்தியாவில் மிக அதிக ராமர் ஆலயங்கள் இருக்கிற தொகுதி சித்திரக்கூடம். சித்திரக்கூடத்திலும் அயோத்தியிலும் இந்தியர்கள், இந்திய மக்கள் ஒரே தீர்ப்பை எழுதியிருக்கிறார்கள் என்பது மிக மிக முக்கியமானது. பண்பாட்டு வெளியில் இயங்கிக் கொண்டிருக்கிற நம் எல்லோருக்கும் இந்த முடிவும் இந்த செய்தியும் மிகுந்த நம்பிக்கை அளிக்கிற விஷயமாக இருக்கிறது என்பதை நாம் இங்கே நினைவுகூர கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போல பண்பாட்டின் மீது நின்று இவர்கள் எதுவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும், எதுவெல்லாம் செய்ய செய்கிற நிலையிலே இன்றைக்கு மீண்டும் மீண்டும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் பார்க்கின்றோம். குறிப்பாக சொல்வதாக இருந்தால், இங்கே இந்த கூட்டத்தை ஒட்டி நடந்த ஊடகவியலாளர் சந்திப்பிலே நிருபர்கள் வந்து நாடாளுமன்றத்தில் செங்கோல் பற்றி பேசியதை, மக்களாட்சி பற்றி பேசியதை, மன்னராட்சி பற்றி பேசியதை மீண்டும் கேள்விகளாக கேட்டுக்கொண்டிருந்தார்கள். நான் பேசிய கருத்துக்களுக்கு எதிராக தமிழ்நாட்டில் இருக்கிற பாஜகவின் ஏஜென்ட்டுகள் நிறைய பேர் எனக்கு எதிர் எதிர்வினை ஆற்றி கொண்டே இருக்கிறார்கள். ராஜ்பவனில் இருக்கிற ஏஜென்ட் மட்டும் இன்னும் பேசலை, ஏன்னு தெரியல. அவரும் பேசினார்னா வந்து அது பூரணமாகிவிடும். அதே போல் சில ஆதீனகர்த்தாக்களும் பேசியிருக்கிறாங்க. ரொம்ப சிலர் தான், மூன்று நான்கு பேர் தான். நாம் மதிக்கிற நிறைய ஆதீனகர்த்தாக்கள் இருக்கிறார்கள். ஒரு சில ஆதீனகர்த்தாக்கள் பேசியிருக்கிறார்கள். என்னுடைய பணிவான வேண்டுகோள், இது மக்களாட்சி. கோடிக்கணக்கான மக்கள் வாக்களித்து தேர்வு செய்து எங்களை மக்களவைக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அந்த மக்களவையில் என்ன குறியீடு இருக்க வேண்டும், அந்த மக்களவை எப்படி நடக்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் மக்கள் பிரதிநிதிகளாகிய நாங்கள் பேசிக்கொள்வோம். இதில் மடத்தின் தலைவர்கள் பேசுவதற்கு அநேகமாக ஒன்றுமில்லை. நீங்கள் சமய நெறிகளை பற்றி பேசுங்கள், நல்லொழுக்கங்களை பற்றி பேசுங்கள், சொர்க்கத்துக்கு போகிற வழிகளை பற்றி பேசுங்கள், அதில் இருக்கிற அடைப்புகள் இருந்தால் அதை நீக்கி மனிதனை அறவழிப்படுத்துவதை பற்றி பேசுங்கள். அதில் ஒருவர் சொல்லியிருக்கிறார், ஒரு ஆதீனகர்த்தா ஒருவர் சொல்லியிருக்கிறார், வெங்கடேசன் திருக்குறளை முறையாக படிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். திருக்குறளை யார் முறையாக படித்தார் என்பதை பொது வழியில் நாம் இருவரும் விவாதிப்போமா என்று நான் கேட்டால் உங்களுக்கு அது அழகா? நண்பர்களே, தீக்குறளை ஓதோம் என்று சொன்னவர்களுக்கு எதிராக திருக்குறளை மக்களின், தமிழ் மக்களின் பண்பாட்டு அடையாளமாக மாற்றிய முற்போக்கு பாரம்பரியத்தின் வாரிசுகள் நாங்கள். அதனால் தான் நெஞ்சம் நிமிர்த்தி நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். தர்மபுரம் ஆதீனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் திருக்குறளினுடைய உரையெல்லாம் தொகுத்து, பரிமேலழகர் உரை, மணக்குடவர் உரை, பரிதியார் உரை, காளிங்கர் உரை எல்லாவற்றையும் தொகுத்து பெரும் உரை தொகுப்பை வெளியிட்டார்கள். அதை முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவர் இருக்கையில் பொறுப்பாளராக இணைந்து மீண்டும் மறுபதிப்பு செய்தவர் எனது தமிழாசிரியர், மகத்தான தமிழ் சான்றோர் ஐயா இளங்குமரனார் அவர்கள் அதை செய்தார். இளங்குமரனாரினுடைய மாணவனாகவும் தமிழ்ச்செல்வனின் தம்பியாகவும் இருக்கிற ஒருவரை திருக்குறள் பற்றி பேச, நண்பர்களே, இந்த பின்னணியில் இருந்துதான் இன்றைக்கு தமுஎகச தொடர்ந்து இந்த நிகழ்வுகளை பண்பாட்டு தளத்தில் மிக கூர்மையாக இயங்க வேண்டியதனுடைய தேவையை வலியுறுத்தி வந்திருக்கிறது. தமிழ் அறிவு சூழலிலும் தமிழ் அரசியல் சூழலிலும் தனது ஐம்பது ஆண்டுகால தொடர் பயணத்தில் எல்லா காலங்களிலும் இந்த சமூகம் பேச வேண்டிய முக்கியமான புள்ளிகளை தமிழ் சமூகத்திற்கு மீண்டும் மீண்டும் கவனப்படுத்திய இயக்கமாக தமுஎகச இருந்திருக்கிறது. அதன் தொடர்ச்சியாகவும் இந்த நிகழ்ச்சியை நான் பார்க்கின்றேன். தோழர் தமிழ்ச்செல்வன் அவர்கள் ஒரு ஒரு விசித்திரமான கலைஞன். எனக்கு நாற்பது ஆண்டுகளாக தெரியும், நாற்பத்தி நான்கு ஆண்டுகளாக தெரியும். தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கிற எல்லோருக்கும் தோழர் தமிழ்ச்செல்வன் அவர்கள் எந்த கட்டத்திலும் தேங்கிவிடாத ஒரு நதியைப் போல ஓடிக்கொண்டே இருக்கிற ஒரு கலைஞன் என்றால் தோழர் தமிழ்ச்செல்வன் அவர்களை சொல்லலாம். அன்றைக்கு முதன் முதலில் பார்த்த பொழுது இசங்களை பற்றி அவ்வளவு பேசியும் எழுதியும் காரசாரமாக விவாதித்து கொண்டிருந்தார். நாங்கள் கல்லூரியை முடித்து வெளியில் வந்த நேரத்தில் அன்றைக்கு ஆரம்பித்து இன்றைக்கு கடைசியாக ஆர் பாலகிருஷ்ணனுடைய ஒரு பண்பாட்டு பயணம் என்ற புத்தகத்தை படித்து முடித்துவிட்டு அவருடன் பேசுவதற்குள் அந்த புத்தகத்தை பற்றி ஒரு ஸ்லைடு ஷோ தயார் பண்ணி நான் நடத்திக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு போய்கிட்டு இருக்கிறார். போய்கொண்டே இருக்கிற, மாறிக்கொண்டே இருக்கிற, தன்னை மாற்ற தயாராகி கொண்டே இருக்கிற ஒரு மனிதன் ஒருபோதும் துருப்பிடிக்க மாட்டான், தேங்க மாட்டான், பழமையாக மாட்டான், கடந்த காலத்தின் பிரதிநிதியாக இருக்கவே மாட்டான் என்பதற்கு தமிழ்ச்செல்வனை விட ஒரு சிறந்த உதாரணம் வேறு யாரும் இல்லை. நாற்பது வருஷமா முன்னாடியே ஒரு ஆள் ஓடிக்கிட்டே இருக்கிறான், ஆச்சரியமா இருக்கு. எவ்வளவு ஓடினாலும் அவர் அதற்கு முன்னால் போய்கொண்டிருக்கிறதை பார்க்கிற பொழுது இங்கே தோழர் ஆதவன் வந்து தமிழ்ச்செல்வனால் தனக்கு ஏற்பட்ட மாற்றம், தன்னுள் ஏற்பட்ட மாற்றத்தை பற்றி சொன்னார். அநேகமாக இந்த அரங்கத்தில் இருக்கிற எல்லோருக்கும் அப்படி சொல்லுவதற்கான விஷயங்கள் இருக்கும். எனக்கும் அப்படி இருக்கிற, நானும் அதிலிருந்தே துவக்கலாம் என்று நினைக்கின்றேன். தொண்ணூறுகளில் தமுஎகசவுக்கு நாங்கள் வந்த பொழுது திருப்பரங்குன்றத்தில் வேறொரு இலக்கிய அமைப்பை வைத்து நடத்தி கொண்டிருந்தோம். மிகப்பெரிய கூட்டங்களை நடத்துவது, பெரிய நிகழ்ச்சிகளை நடத்துவது, கவிதை புத்தகங்கள் வெளியிடுவது என்று இருந்தோம். அப்பொழுது எங்களிலிருந்து ஒரு சிறு குடு பிரிவு பிரிந்து தமுஎகசவை துவக்கியிருந்தார்கள்.
அவர்கள் வந்து நீங்கள் எங்கள் மாநாட்டுக்கு வாங்க அப்படின்னு எங்களை திருநெல்வேலியில் நடந்த தமுஎகசவினுடைய மாநில மாநாடு, தோழர் தமிழ்ச்செல்வன் அவர்கள் தலைமையில் நடந்த அந்த மாநாட்டிற்கு அழைத்தார்கள். ஸோ இவங்க வந்து இலக்கியத்தை பற்றி பேசுகிறாங்களா, வெறும் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களாக சேர்ந்துருக்கிறாங்களே அப்படின்ட்டு சரி என்ன நடத்துகிறாங்க அப்படின்னு பார்க்கலான்ட்டு தான் நாங்கள்லாம் திருநெல்வேலிக்கு போனோம். எங்களை வர சொன்னதுக்கு பின்னால் ஒரு திட்டம் இருந்திருக்குன்னு அப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. அறிவு, அழகு, ஆழம் இந்த சொற்களுக்கு அதற்கு முன்னால் நாங்கள் வைத்திருந்த எல்லா வரைமுறையும் கிழித்து எறிந்துவிட்டு மிகப்பெரிய ஆழத்தை, அறிவின் பரப்பை, அழகின் விஸ்தீரணத்தை கண்ணுக்கு முன்னால் விரித்த காலமாக தமுஎகச நெல்லை மாநாட்டு காலத்தை தோழர் தமிழ்ச்செல்வன் அவர்கள் நடத்தி காட்டினார்கள் என்று சொன்னால் அது மிகையல்ல. கே முத்தையா துவங்கி தொமுசி வரை மாநாட்டிலே நடந்த விவாதங்கள், கலை நிகழ்ச்சிகள், பிரளயனுடைய நாடகம், கோமலுடைய நாடகம், ஒட்டுமொத்தமாக ஒரு நகரமே ஒரு கலை இலக்கிய பண்பாட்டு நிகழ்வில் எப்படி திளைத்து இருக்கிறது என்பதை பார்த்த அந்த நேரம் அது உருவாக்கிய தாக்கம்தான் அப்போ மாநாட்டில் பங்கெடுத்த எல்லோருக்கும், எங்களைப் போல முதன் முதலில் உள்ளே வந்த எல்லோருக்கும் எல்லா திசையிலும் எல்லா வழிகளிலும் அவ்வளவு பெரிய தாக்கத்தை, வீச்சை உருவாக்கியிருந்தது. இங்கே வார்த்தைகளை பற்றியும் தோழர் ஆதவன் அவர்கள் சொன்னார்கள். எனக்கும் அதே போன்ற அனுபவங்கள் தான். திருப்பரங்குன்றத்தில் இயக்க வேலையை பார்த்து கொண்டு ஏதோ ஒரு கூட்டத்துக்கு அவரை கூப்பிட்டுருந்தேன். வழக்கம் போல் கூட்டத்துக்கு வந்துட்டு நை இரவு ஒரு மணி ரெண்டு மணிக்கு அந்த பைபாஸ் ரோட்டில் அவரை வண்டி வழியேற்றுறதுக்காக வழி அனுப்புறதுக்காக பேருந்து நிறுத்தத்தில் நின்றுக்கிருந்தோம். என்னடா பண்ணிக்கிருக்க அப்படின்னு கேட்டுக்கிருக்க பொழுது ஒரே குழப்பமாக இருக்குது. இந்த பக்கம் இயக்க வேலை செய்கிறதா, எழுதுறதா, ஆய்வு வேலை பண்ணுறதா, இங்கிட்டு போனால் இதை விட்டுறோம், இங்கிட்டு போனால் இதை விட்டுறோம், என்ன செய்கிறதுன்ற ஒரே குழப்பமாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். அப்போ அவர் ரொம்ப எளிமையாக ஒரு வார்த்தையை சொன்னார். நாலு குதிரையை ஒரு சாரட்டில் பூட்டி ஓட்ட தெரியாத ஒருத்தன் கலைஞனே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பஸ் ஏறி போயிட்டார். இன்னைக்கு வரைக்கும் அந்த வார்த்தையை போல வழிகாட்டுகிற இன்னொரு சொல் என்னிடம் இல்லை என்று தான் நான் நினைக்கின்றேன். இங்கிட்டு போனால் படிக்க முடியல, இங்கிட்டு போனால் எழுத முடியல, இந்த வேலையை பார்த்தா இங்கே என் எல்லா பக்கமும் இருக்கிற குறைகளை பார்த்து ஏக்க பெருமூச்சு விடுகிற பொழுது இந்த குறைகளை வெல்லுகிற நம்பிக்கையை கொடுக்கிற வார்த்தைகள் நமக்கு முக்கியம். எனக்கு அந்த வார்த்தையை தந்தது தோழர் தமிழ்ச்செல்வன் என்பதை இந்த அவையிலே நான் பதிவு செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேன்.
அதே போல் மிக அழகாக காலையிலே நம்முடைய சு வேணுகோபால் அவர்கள் பேசினார்கள். வெயிலோடு போய் புத்தகத்தினுடைய பின்னட்டையிலே இருந்த வாசகம், மரியாதைக்குரிய எழுத்தாளர் சுந்தரராமசாமி அவர்கள் அதுக்கான எழுதிய முன்னுரை, அந்த கடைசி வரி இருக்குல்ல, எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு கடைசியில் தமிழ்ச்செல்வன் கலைஞன் அப்படின்னு முடித்திருப்பார். அந்த வார்த்தை கொடுத்த போதை ஐம்பது ஆண்டுகளும் களையவில்லை. எவ்வளவு பெரிய ஒரு சொல் அது. அன்றே அங்கு இருந்து துவங்கிய வசீகரமும் ஈர்ப்பும் இன்னும் குறையாமல் இருப்பதால் தான் இந்த பொறாமையும் கோபமும் வருகிறது என்பதையும் இந்த இடத்தில் பதிவு செய்ய வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். நம்மளை அன்றிலிருந்து இன்றைக்கு வரை தொடர்ச்சியாக இயக்கப்பணி, இங்கே அவருடைய எல்லா புத்தகங்களையும் தோழர் நந்தலாலா அவர்கள் குறிப்பிட்டதைப் போல இருளும் ஒளியும், ஜிந்தாபாத், அரசியல் எனக்கு பிடிக்கும், அல்லது இந்த ஐம்பத்தி ரெண்டு நூல்கள், இந்த புத் இந்த இந்த நிகழ்வே வந்து கமலாலயன் தொகுத்த அந்த புத்தகம் இல்லை என்றால் நிச்சயம் நிறைவு பெற்ற ஒரு விழாவாக இருந்திருக்கவே இருந்திருக்காது. தோழர் கமலாலயன் அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை. ஏன்னா இந்த நிகழ்ச்சியை பற்றி சொல்லுகிற பொழுதே ஐயோ வெறும் விழாவாக போயிடக்கூடாது, ஏதாவது ஒரு படைப்பாவது ஏதாவது ஒரு பணியாவது எழுத்து பணியாவது இருக்க வேண்டுமே என்று ஒரு தவிப்பு இருந்தது. ஒரு முகநூலிலே தான் கமலாலயனுடைய தொகுப்பு இப்படி ஒரு தொகுத்து கொண்டிருக்கிறார் என்று வந்தவுடன் அதை நான்கு நாட்களுக்கு முன்பே பாரதி புத்தகாலயத்திலிருந்து கேட்டு வாங்கி அதை முழுவதும் வாசித்தேன். ஏறக்குறைய அதில் நாம் எல்லோருமே நிறைய புத்தகங்களை, பெரும்பாலான புத்தகங்கள், இந்த பெரிய புத்தகத்தை தவிர, அது வந்து தமிழ்ச்செல்வனின் இன்னொரு தமிழ்ச்செல்வன் எழுதினது. ஏன்னா அது அவர் எழுதுறது அது கிடையாது, அப்படிப்பட்ட பழக்கம் அவருக்கு கிடையாது. சிறு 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 நூட்கள் தான் அவர் எழுதுவார். பெரிய நூட்கள் எழுதினோன்னா அவ்வளவு கிண்டல் அடிப்பார். காவல் கோட்டம் எழுதியது பொழுது என்னை அவர் கிண்டல் அடித்ததுக்கு இணையாக யாரும் அடிச்சுக்க மாட்டாங்க. வாழ்க்கை அதற்கு கொடுத்த தண்டனை தான் இவ்வளவு பெரிய புத்தகத்தை அவரை எழுத வைத்தது. எல்லா கணக்கும் நேர் செய்யப்பட வேண்டும் இலக்கிய உலகத்தில். தப்பிச்சு போறவன் எல்லாத்தையும் சவுக்கால் அடிப்ப, ஆனால் உன் முதுகு மட்டும் நல்லா இருக்குமா? காலம் விட்டு வைக்காது. அதுதான் அந்த புத்தகம் பார்க்க பார்க்க அவ்வளோ சந்தோஷமா இருக்கு எனக்கு. ஆமாம், ரொம்ப முக்கியமான புத்தகம். அந்த புத்தகம் வெளியீட்டு விழாக்கு என்னை கூப்பிட்டுட்டாரு. ரொம்ப மகிழ்ச்சியாக நான் போய் பேசினேன். இவ்வளோ பெரிய புத்தகம் நீயும் எழுதுனீங்களா, வா, பலாப்பழம் எல்லார் கையிலும் இருக்கிறது மகனே. ஒரு விசித்திரமான கலவை தோழர் தமிழ்ச்செல்வன் அவர்கள். ஒரு இராணுவ வாழ்க்கை, அறிவொளி வாழ்க்கை, அறிவியல் வாழ்க்கை, தொழிற்சங்க வாழ்க்கை, இவ்வளவும் இருக்கிற ஒரு ஆள் தமுஎகசாவின் பொதுச் செயலாளராக மாறினால் அந்த அமைப்பு என்ன ஆகியிருக்கும்? அவர் சொன்னார்ல, தோழர் மணி அவர்கள் காலையில் ஆரம்பித்தது போல், எவ்வளவு பெரிய வாழ்வியல் பரப்பு, இவ்வளவு பெரிய அனுபவ பரப்பு வந்து கிடைப்பது தான் வாழ்வினுடைய மிகப்பெரிய வா வாய்ப்பு. எல்லாருக்கும் கிடைச்சிடாது. தமிழ்ச்செல்வ தோழர் நந்தலாலா அவர்கள் குறிப்பிட்டதைப் போல இவ்வளவு பெரிய அனுபவ பரப்பு இருந்தாலும் அதை எந்த முத்தை கோர்த்து மாலையாக்க வேண்டும் என்று தெரிந்தால்தான் அவன் கலைஞனாகிறான். தமிழ்ச்செல்வன் இமயமலையில் இராணுவ பணியாற்றியதில் துவங்கி கரிசல் காட்டினுடைய கடலை முத்துக்களை வர எடுத்து தொகுத்துக்க தெரிந்த தமிழின் அபூர்வமான கலைஞனாக அவர் இருக்கிறார் என்பதுதான் அவருடைய எல்லா பணிகளினுடைய தொகுப்பு என்று நான் நினைக்கின்றேன். இங்கே இந்த சிறுகதை நூலினுடைய இதில் தான் முன்னுரையில் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். ஏழு வகைமை இருக்குது. மணிக்கொடி காலத்திலே துவங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளிலிருந்து ஒவ்வொரு வகையாக பிரித்து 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 சொல்லி ஏழு வகையை சொல்லிவிட்டு கடைசியாக அந்த ஏழு வகையிலும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்த ஆள் தான் நான் அப்படின்னாரு. அதுதான் உண்மையான தமிழ்ச்செல்வன். அது வந்து தமிழ்ச்செல்வனை அறிந்தவர்களுக்கு, அவருடைய படைப்பை அறிந்தவர்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் என்று நினைக்கின்றேன். அந்த அதுதான் எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய மகிழ்ச்சி. அப்படி ஒரு தோழன், அப்படி ஒரு தலைவன், அப்படி ஒரு பொதுச் செயலாளர் அன்றைக்கு அப்படி ஒரு அண்ணன் கிடைக்க நேர்வது அபூர்வம். இந்த ஏழில் ஏதாவது ஒரு வகைமை இருக்கலாம். அதனாலேயே நிறைய குழப்பங்களை உருவாக்குறவராக அவர் இருந்தார். அதனாலேயே நிறைய குழப்பங்களை தீர்க்கிறவராகவும் இருந்தார். அவ்வளவு குழப்பத்தினால்தான் அந்த வண்ணம், அந்த ஓவியம் அவ்வளவு அழகாக இருந்தது என்பதை கொஞ்சம் விலகி நிற்கிற பொழுது புரியும். என்னத்தை போட்டு இவ்வளோ குழப்புறாரு அப்படின்னு ரொம்ப கிட்டக்கில் இருந்தால் தெரியாது. விலக விலக விலகத்தான் அது வந்து இன்னும் எவ்வளவு அர்த்தம் பொதிந்ததாக இருக்கும் என்பது தெரியும். நிச்சயமாக இங்கே தோழர்கள் எல்லாம் குறிப்பிட்டதைப் போல, அதே போல் அவர் பொதுச் செயலாளராக இருந்த காலத்தில் சங்க இலக்கிய முகாம்களை, சங்க இலக்கிய பயிலரங்குகளை நிகழ்த்தியதிலே இருந்து, நாட்டார் முகாம்களிலே இருந்திருந்து அவருடைய புத்தகங்களிலே வர்றதைப் போல திருநெல்வேலியிலே மீண்டும் போஸ்ட் ஆஃபீஸிலிருந்து திருநெல்வேலிக்கு வந்த பிறகு வ அந்த கலவை நாட்டார் வழக்காற்றியல் மையம், மனோன்மணியம் பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ்துறை, வரலாற்றுத்துறை, அறிவியல் இயக்கம், தமுஎகச, தொழிற்சங்கம், மூட்டா என்று இந்த இந்த மொத்த கலவையும் சேர்ந்து ஒரு மனிதனை என்னவெல்லாம் ஆக்கும், அது படைப்பில் வந்து பிரதிபலிக்கிற பொழுது என்ன ஆகும் என்பதை ஒரு குறிப்பாக ஒரு பண்பாட்டு அரங்கத்தில் பணியாற்றுகிற பணியாற்றுகிற ஒரு தலைமைக்கு எவ்வளவு பெரிய தேவையாக அது இருந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல் வந்து அவருடைய வார்த்தையிலேயே சொல்வதாக இருந்தால், எதையும் பரவலாக மக்களிடம் எழுத்துக்கள் மூலம் கொண்டு செல்லுகிற பணிதான் என்னுடையது என்பதை ஏற்று இந்த ஐம்பது ஆண்டுகளும் நாற்பது ஆண்டுகளும் அவர் செயல்பட்டிருக்கிறார். அவரே சொல்லுகிற வார்த்தை அதுதான், எதையும் பரவலாக மக்களிடம் கொண்டு செல்கிற பணிதான் என்னுடையது என்று.
இந்த மேடையில் வந்து என்னுடைய ஒரு வேண்டுகோளாக கூட நான் வந்து இதை சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றேன். தோழர் தமிழ்ச்செல்வன் அவர்கள் வந்து இன்னொரு இடத்திலே சொல்லுகிறார், வாழ்க்கைக்கு முன்னால் எழுத்து ஒரு பாவம் போல நிற்கிறது என்று சொல்கிறார். மிக முக்கியமானது, வாழ்க்கைக்கு முன்னால் எழுத்து ஒரு பாவம் போல நிற்கிறது. எனவே பல நேரங்களில் வாழ்வினுடைய தீவிரத்துக்கு முகம் கொடுக்கிற பொழுது, வாழ்வின் வெக்கைக்கு முகம் கொடுக்கிற பொழுது, எழுதுவதெல்லாம் ஒரு ஆடம்பரமான செயல் என்று தூக்கி போட்டுவிட்டு போகிற மனநிலையில்தான் பெரும்பான்மையான இயக்கம் சார்ந்த தோழர்கள் இருக்கிறார்கள். அது அந்த இந்த அந்த மனநிலையை மிகச் சரியாக வார்த்திருக்கிறவாக தமிழ்ச்செல்வனை நான் நினைக்கின்றேன். வாழ்க்கைக்கு முன்னால் எழுத்து ஒரு பாவம் போல நிற்கிறது. இன்னொரு பக்கம் திரும்பி பார்த்தால் வரலாற்றுக்கு முன்னால் எழுத்து ஒரு போர் வீரனைப் போல கம்பீரமாக நிற்கிறது. இது ரெண்டும் உண்மை, இது ரெண்டும் உண்மை. வரலாற்றுக்கு முன்னால் எழுத்து போர் வீரனைப் போல கம்பீரமாக நிற்பதற்கு காரணம், எழுதப்படுவது மட்டுமே நிலைக்கும். அதுதான் உலகத்தின் நியதி. எனவே தான் எழுத்து இவ்வளவு முக்கியமானதாக மாறுகிறது. அதே தமிழ்ச்செல்வனின் வார்த்தைகளிலே சொல்வதாக இருந்தால், பாரதிக்கு ஒரு வாரா கிடைத்ததைப் போல, புதுமை பித்தனுக்கு ஒரு தொமுசி கிடைத்ததைப் போல, கூப்பாராவுக்கு ஒரு கரிச்சான் குஞ்சு கிடைத்ததைப் போல, இடதுசாரி இயக்கத்திற்கு கிடைத்த மகத்தான மனிதர் தோழர் தமிழ்ச்செல்வன் என்பதை நான் இந்த நேரத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். வந்து நான் பேச நினைச்ச ஒரு பகுதியை தோழர் நந்தலாலா மிக அழகாக சொன்னார். கல்யாண சுந்தரத்தினுடைய வாழ்க்கையை, நம்முடைய முன்னோர்களை, அது வந்து பாரதியில் துவங்கி கே எம் முத்தையாவிலிருந்து, மேலாண்மையிலிருந்து, கந்தர்வனிலிருந்து, கூசிப்பாவிலிருந்து, நம்முடைய கரிசல் கிருஷ்ணசாமியிலிருந்து அல்லது ஓமுத்து மாரியிலிருந்து எல்லோருடைய வாழ்க்கையும் எவ்வளவு பெரிய பரப்பை கொண்டது, எவ்வளவு வலிமையான பங்களிப்பை கொண்டது, இதையெல்லாம் யார் எழுதுவா என்ற ஒரு பெரிய கேள்வி இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ்ச்செல்வன் அவர்கள் அவர் எழுதி கொண்டு கடந்த பத்து ஆண்டுகளாக எழுதி கொண்டிருக்கிற ஒரு பெரும் பணி உங்கள் எல்லோருக்குமே தெரியும். அநேகமாக தமிழ்நாட்டில் அதை வந்து தெரியாதவர்கள், தெரியாத தோழர்கள் வந்து யாரும் இருக்க மாட்டார்கள் என்று நான் நினைக்கின்றேன். தஞ்சை தரணியினுடைய செங்கொடி இயக்கத்தினுடைய வரலாறு, இந்த பணிகள் மிக மிக முக்கியமான பணிகள். அந்த பணிகளெல்லாம் செய்ய அநேகமாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். சில பணிகளை அவருக்கே வந்து அவருடைய வார்த்தையிலே சொல்ல இருந்தால் வந்து வந்து மாலை போடலாம், சூடங்காட்டலாம், வந்து வாழைப்பழம் வைக்கலாம், தேங்காய் உடைக்கலாம், என்னமும் செய்யலாம். ஆனால் சாமி வந்து ஆட வேண்டியது அவன் தான் ஆடணும், நாம் என்னடா செய்ய முடியும் என்று அவர் சொல்லுவார். எனவே இனி போய் வந்து தஞ்சை தரணியில் எல்லாவற்றையும் சேகரிக்கிற காலமும் வாழ்வும் வரலாறும் இருப்பையும் காலம் யாருக்கும் கொடுக்க போவதில்லை. அது பத்து ஆண்டுகள் செய்து கொண்டிருக்கிற வேலை. அதே போல் நம்முடைய பங்களிப்பை செய்த மகத்தான கலைஞர்கள், தலைவர்கள் வந்து கல்யாண சுந்தரம் அவர்களை சொல்லுகிற பொழுது அப்படி மனம் அவ்வளோ வலித்து நான் வந்து அதில் எழுதி வச்சுருந்தேன். வந்து பாரதிக்கு வந்து ஒரு வாராவை போல, அல்லது வந்து புதுமை பித்தனுக்கு வந்து தொமுசி போல, ஜீவாவுக்கு வந்து ஒரு சூறாவை போல என்று எழுதி வைத்திருந்தேன். ஆனால் வந்து நந்தலால் அதையும் உடைத்து விட்டார். ஜீவா என்ற ஒரு மானுடன் என்று சுந்தரராமசாமி எழுதிய ஒரு புத்தகத்தை தவிர பெரியார் அவர்களுக்கோ அண்ணா அவர்களுக்கோ இருக்கிற பதிவை ஒப்பிடுகிற பொழுது ஜீவாவினுடைய பதிவு பத்து சதவீதம் கூட இல்லை. எனவே தான் நான் அந்த வார்த்தையை இங்கே சொல்லாமல் விட்டுவிட்டேன். அதை பற்றியெல்லாம் வந்து எழுத வேண்டியிருக்கிறது, பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது, அதை உயிராற்றலோடு செய்ய வேண்டும். தோழர் தமிழ்ச்செல்வன் அவர்கள் அவருடைய இன்னொரு நூலினுடைய முன்னுரையிலே சொல்லியிருப்பார், இந்திய சிந்தனை சிற்பிகள் என்ற சாகித்ய அகாடமியினுடைய தொகுப்பில் அது ரொம்ப முக்கியமான பணி. ஆனால் அதை எழுதியவர்களினுடைய வலிமைக்கு ஏற்ற எல்லையோடு அந்த புத்தகங்கள் எல்லாம் இருக்கிறது என்று. அந்த புத்தகத்தை எழுதப்பட்டவர்களுடைய வலிமை மிக பிரம்மாண்டமானது. ஆனால் எழுதியவருடைய வலிமைக்கு ஏற்றபடிதான் அந்த புத்தகங்கள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் நாம் எழுத வேண்டியவர்களுடைய வலிமை மகத்தானது, நம் எல்லோருக்கும் தெரியும். எனவே அவைகளெல்லாம் வந்து எழுத வேண்டிய ஒரு எழுதி தர வேண்டிய அது அடுத்த தலைமுறை அல்லது அதுக்கு அடுத்த தலைமுறை செய்கிற பணி அல்ல, செய்ய முடியாத பணி, செய்வதற்கான வாய்ப்பு குறைவான பணி. அது எல்லாவற்றையும் விட இப்படி ஒரு கலவை, இவ்வளவு இவ்வளவு நிலத்தையும் தன் கால்களால் நடந்து கடந்த ஒரு கலைஞன் இனி வாய்க்க வாய்ப்பு மிக குறைவு. எனவே தான் தமிழ்ச்செல்வன் அவர்களுடைய வாழ்வும் பயணமும் பங்களிப்பும் எல்லா திசையிலும் இந்த ஐம்பத்தி ரெண்டு புத்தகத்தை பற்றி பேச வேண்டும் என்றால், அது ஏற்படுத்திய தாக்கத்தை பற்றி பேச வேண்டும் என்றால் பேசிக்கொண்டே இருக்கலாம். இன்னொரு பக்கம் இயக்கவாதியாக இயக்க இன்னைக்கு ஜிந்தாபாத் ஜிந்தாபாத் புத்தகத்தை படித்தவுடன் முதல்ல கொண்டு போய் மீண்டும் ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு அதை படிக்க மீண்டும் மறுவாசிப்பு செய்தேன். எல்லா தொழிற்சங்க தலைவரிடமும் முதலிலே கொடுக்க வேண்டிய புத்தகமாக இந்த புத்தகம் இருக்கிறது என்று மீண்டும் இப்பொழுது தோன்றியது. வர்க்க உணர்வு பெற முடியாத தொழிலாளி வர்க்கத்தின் கையிலே இருக்க வேண்டிய படைப்பை பண்பாட்டு ஊழியன் என்ற முறையில் எடுத்து கொடுக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய பணியாக, அதே போல தோழர் நந்தலால் காலையிலே மதுக்கூர் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல எல்லாவற்றிலும் ஐம்பத்தி ரெண்டு நூட்களும் அது ஒவ்வொன்றும் ஒரு திறப்பு, ஒவ்வொரு மனிதனை உருவாக்கியிருக்கிறது, ஒரு கலைஞனை உருவாக்கியிருக்கிறது. கண்களை திறந்ததைப் போல அந்த கண்ணு திறக்கிற வேலை தான் வந்து எவ்வளவு முக்கியமான வேலை என்று பண்பாட்டு ஊழியர்களாகிய நமக்கு தெரியும். அப்படி கண்களை திறந்துவிட்டு திறந்து விட்டோமா என்று நின்று கூட பார்க்காமல் நடந்து கொண்டே இருக்கிற அவர் எப்படி வந்து வீரையனுடைய கால்களை பார்த்தாரோ அப்படித்தான் தோழர் தமிழ்ச்செல்வனுடைய கால்களை நான் பார்க்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். இது வந்து மிகையான வார்த்தைகள் அல்ல, உண்மையான வார்த்தைகள். பாரதிதாசனுடைய பாடல் நம் எல்லோருக்கும் தெரியும்.
தமிழங்கள் இளமைக்கு பால், இன்ப தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல், தமிழங்கள் அசதிக்கு சுடர்தந்த தேன், இன்ப தமிழங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள். ஒரு பேட்டியில் ஜெயகாந்தன் அவர்கள் சொன்னார், பாரதிதாசனோடு நேர்முகமாக பேசி கொண்டிருந்த பொழுது பாரதிதாசன் சொன்னாராம், தமிழுக்கு நிலவென்று பெயர், தமிழுக்கு அமுதென்று பெயர் என்று சொல்லிக்கொண்டே வந்துவிட்டு பாரதிதாசன் சொல்லியிருக்கிறார், தமிழுக்கு ஜீவா என்றும் பெயர் என்று சொல்லியிருக்கிறார். இதை ஜெயகாந்தன் பதிவு செய்திருக்கிறார். எங்கள் தாமுயேசாவுக்கு தமிழ் என்றும் பெயர், தமிழுக்கு தாமுயேகாசா என்றும் பெயர். வணக்கம்.